வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ குளிக்கிறதுக்காக தேவாலயந்திய குளத்தில் வந்தோம். இப்போ குளிச்சுட்டு கரையேறும்போது இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு தெரியாத ஒரு பழத்தை காட்ட போகிறோம். அதை பாருங்கள். அது என்ன பழம்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு தெரியுமோ தெரியாது தெரியாதுல்ல. இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது என்ன பழம் தெரியுமா?
ஈச்சம்பழம்.
ரைட், அவர் சரியாக சொல்லிட்டார். இப்போ அது இன்னும் பழுக்கிற நிலைமையில் இல்லை, இப்போ தான் சிவந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் காலம் போகணும். இது எங்கட காலத்துலலாம் கோல்டன் மூமெண்ட். அப்போது ஒவ்வொரு காடுகளாக போய் ஈச்சம்ப பழத்தை வாங்கி சாப்பிடுவோம், ஆஞ்சி சாப்பிடுவோம். இன்றைக்கி இதை பார்க்கும்போது எனக்கே பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது, இந்த பழம் இன்னும் இருக்கான்னு சொல்லி. எங்களோட பிரதேசத்துலலாம் அழிச்சிட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஈச்சம்பழத்தை. இதுதான் ஈச்ச மரம். இது பழுத்துக்கிட்டா ரொம்ப அழகாக ம் பார்க்குறதுக்கு கருப்பு கலர்லேயும் வண்ணமயமாகவும் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஈச்ச மரம். எத்தனை பேருக்கு உங்களுக்கு ஈச்ச மரம் தெரியும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.